என்னது, Jyothika மட்டும் அப்பப்ப ஆன்லைன்ல ஓட்டு போடுவாங்களா? என்னப்பா இது, நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தா நல்லா இருக்குமே இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் Jyothika அவர்களோட ஒரு இன்டர்வியூ ஒண்ணு பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்மளோட தமிழகத்துல வந்து எலெக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கு வந்து நிறைய ஆக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஓட்டு போட்டு போனாங்க. ஆனா Jyothika மட்டும் இந்த தடவை வந்து ஓட்டு போடலங்க. அதனால இந்த தடவை வந்து செய்தியாளர்கள் சந்திப்புல வந்து Jyothika கிட்ட ஒருத்தர் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டாரு. என்ன வந்து கேட்டாருன்னா, நீங்க வந்து இவ்வளோ தூரம் சமூக அக்கறை பத்தி கவலைப்படுறீங்க, சமுதாயத்துல நடக்கிற பிரச்சனையை பத்தி இவ்வளவு தூரம் வந்து பேசுறீங்க, ஆனா நீங்க ஏன் வந்து இந்த தடவை எலெக்ஷன்ல வந்து ஓட்டு போடல, இது வந்து தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இதுக்குதான் Jyothika வந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு தெரியுமா நான் வருஷம் வருஷம் ஓட்டு போடுவேங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. உடனே வந்து அவர் சொன்னதை கேட்டோன்னே எல்லாருமே வந்து சிரிச்சிட்டோம். இது மட்டும் இல்லாம ஒரு செய்தியாளர் வந்து இடையில குறுக்க வந்து கேட்டு, எப்படிங்க வருஷம் வருஷம் ஓட்டு போடுவீங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எலெக்ஷனே வரும்னு கேட்டிருக்காங்க. உடனே அதுக்கு Jyothika வந்து என்ன ரிப்ளை பண்ணிருக்காங்கன்னா, சாரி சாரி தப்பா சொல்லிட்டேன், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நான் கரெக்டா வந்து ஓட்டு போட்டுருவேன், ஆனா நமக்கே தெரியும் ஒவ்வொரு தடவையும் நமக்கு ஏதாவது ஒரு வேலை வந்துடும், அதனால நாங்க இந்த தடவை வந்து வெளியே போயிட்டோம், அதனால வந்து ஓட்டு போட முடியல. எப்பயுமே நம்மளோட வேலையை நம்ம கரெக்டா வந்து செய்ய முடியாது. சில சமயம் நமக்கு உடம்பு சரியில்லாம போயிரும், சில சமயம் வந்து நம்ம வந்து வெளியே போயிருவோம், இந்த மாதிரி சுச்சுவேஷனும் வந்து நமக்கு இருக்கும் இல்லையா? அதனால இது ஒரு பிரைவேட் மேட்ரு, இதுல வந்து தயவு செய்து வந்து தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தாங்க. இது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சில சமயம் நம்ம வந்து பிரைவேட்டா கூட வந்து ஆன்லைன்ல வந்து ஓட்டு போடுவோம், நான் கூட நிறைய தடவை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாங்கங்க. இதை வச்சுதான் நிறைய நெட்டிசன்ஸ் வந்து Jyothika வை பயங்கரமா கிண்டல் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, நான் வருஷம் வருஷம் ஓட்டு போடுவேன்னு சொன்னீங்க, இப்ப என்னன்னா நான் ஆன்லைன்ல கூட வந்து ஓட்டு போட்டிருக்கேன்னு சொல்றீங்க. நீங்க வந்து எலெக்ஷன்ல போடுற ஓட்டை பத்தி தான் வந்து பேசுறீங்களா, இல்ல பிக் பாஸ்ல போடுற ஓட்டை பத்தி பேசுறீங்களா, ஒண்ணுமே புரியலையே, எப்படி வந்து இப்படிலாம் வந்து பேசுறீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நீங்க எப்படி ஆன்லைன்ல ஓட்டு போடுறீங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் வந்து கொஞ்சம் சொல்லுங்களேன், நாங்களும் வந்து அதே மாதிரி ஆன்லைன்லயே வந்து ஓட்டு போட்டுக்கிறோம். ஏன்னா நாங்களும் வந்து ஓட்டு போடுறதுக்கு ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு லைன்ல நின்று இப்படிலாம் வந்து கஷ்டப்படுறோம், நீங்க எப்படி இதை வந்து ஃபாலோ பண்றீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ஜோதி அவர்கள் வந்து ஓட்டு போடாம விட்டது மட்டும் இல்லாம அதுக்கு சப்பக்கட்டு கட்டுற அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த மாதிரி ஒரு சிக்கலை வந்து சிக்கிட்டாங்க. இவங்க பாட்டுக்கு இல்லைங்க எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டான வேலை இருந்துச்சு, வர முடியல, மன்னிச்சிருங்க, அதனாலதான் ஓட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தப்பை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. அதுக்கு வந்து சப்பக்கட்டு கட்ட போய் தான் இந்த மாதிரி ஒரு சர்ச்சையில வந்து சிக்கிட்டாங்க. இப்ப ஏன் Jyothika அவர்களை பார்த்து இந்த அளவுக்கு கொஸ்டின் வந்து பண்றாங்கன்னா, ஏன்னா அவங்க நிறைய வந்து பேசுவாங்க, அவங்களும் சரி அவங்களோட வீட்டுக்காரும் சரி, நாங்க வந்து சமூக நீதிக்காண்டி குரல் கொடுப்போம், அப்படி பேசுவோம் இப்படி பேசுவோம்னு சொல்லிட்டு அவ்வளவு தூரம் வாய்க்கிலேயே பேசிட்டு ஒரு ஓட்டு போடலாம் அப்படின்னா மக்கள் வந்து கேட்க தானே வந்து செய்வாங்க. ஏன்பா இவ்வளவு பேசுறீங்க, மொதல் உங்களோட ஜனநாயக கடமையான ஓட்டு போட வரணும்ல. ஏன்னா நாங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு நாங்க வெளியூர்ல வேலை பார்த்தா கூட பஸ்ஸுக்கு வந்து டிக்கெட் எடுத்து அவ்வளோ செலவு பண்ணி ஒரு நாளைக்காண்டி வந்து ஓட்டு போட்டு வரோம். ஆனா நீங்க வந்து கூலா நாங்க வெளியூர் இருந்தவங்க அதனால வந்து ஓட்டு போடணும்னு சொல்றீங்களே, இதை எப்படி வந்து ஏத்துக்க முடியும்? உங்களுக்குலாம் நீங்க என்னதான் வந்து வெளியூர்ல இருந்தாலும் ஃபிளைட்டு பிடிச்சு மூணு மணி நேரம் வந்து ஓட்டு போடுறதுன்னா பெரிய விஷயமா? நீங்களே இது எவ்வளவு பெரிய விஷயமா எடுத்தா சாமானிய மக்கள்லாம் எவ்வளவு தூரம் இதை பெரிய விஷயமா எடுத்துக்க வேணாம். என்னதான் இருந்தாலும் நீங்க ஓட்டு போடாம விட்டு தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு விமர்சனம் பண்ணி Jyothika அவர்களை பயங்கரமா வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.